பேரன்பு மிக்க ரிஷபராசி அன்பர்களே, அழகு, அறிவு, நளினம், கலைநயமிக்க ஆர்வமும் ஆற்றலும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் 4 பாதங்கள், மிருகசீரிட நட்சத்திரம் 1, 2 பாதங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே இப்பொழுது குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார். முதல்ல இந்த குரு பகவான் உங்கள் ராசிப்படி பார்க்குறப்ப அவர் உங்களுக்கு அட்டமாதிபதி ப்ளஸ் லாபாதிபதி. அட்டமாதிபதி என்று சொல்லும் பொழுது பிரச்சனைக்குரியவர். அவரே லாபாதிபதியாகவும் மாறனால சகல நன்மைகளையும் தர வல்லவர். அப்பேற்பட்ட குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்றப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல்ல கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பார். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதி. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தர வல்லவர். அதே போல மனம் விரும்பிய பல செயல்கள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு துவக்கத்திலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யோகபலமான விஷயம் அது. அடுத்தபடியாக ரோஹிணி நட்சத்திரத்தில் பயணிப்பார். ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி. 3ஆம் இடம் என்றால் சகாயஸ்தானம் என்ற பெயர். அந்த சகாயஸ்தானத்து அதிபதியாகிய சந்திரன் மேல் அவர் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு சகாயங்களை அள்ளி தருவார். 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவைகளையெல்லாம் ஒரு சேர தருவதற்காக அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். அந்த குரு பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு நன்மைகளும் கிடைக்கும். அடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். மிருகசீரிட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடையது. அப்போ செவ்வாய் யார் என்று கேட்டால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. 7ஆம் இடம் என்றால் கணவன், மனைவி, நண்பர், கூட்டாளிகள் என்ற பெயர். இவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து விரயஸ்தானம் என்றால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்ற பெயர். அப்போ குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்றப்ப இந்த 3 ராசியிலையும் 3 நட்சத்திரத்திலையும் அவர் பயணிக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்களை உங்களுக்கு தரப்போகிறார். யார் யாருக்கெல்லாம் தரப்போகிறார்? முதல்ல பார்க்குறப்ப தொழில் வியாபாரம் செய்கிறவங்க, ஏன்னா அவங்க தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. விவசாயம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் முதுகெலும்பு. அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப முதல் விவசாயத்தை எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையிலே ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கின்றார். கன்னி ராசி என்பது விவசாயத்துக்குரிய ராசி. அப்போ விவசாயத்தை செழுமையாக வைப்பார். இந்த ஆண்டு ஒரு நல்ல விவசாயத்தில் புரட்சி நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு, புதுமை நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய தானியங்கள் உற்பத்தி செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாலாம் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. விலைவாசி கட்டுக்குள் இருக்கும். இதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா ஆட்சி மாற்றங்கள்ல இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவர்களால் அவ்வளோ பிரச்சனை வருமோ, விவசாயத்துக்கு பிரச்சனை வருமோ என்று சொல்லும்பொழுது விவசாயிகள் எவ்வளவுதான் போராடினாலும் விவசாயம் சார்ந்த விஷயங்களில் வந்து பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. அடுத்து தொழிலாளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் லாபம் நன்மையும் கிடைக்கும். குறிப்பாக வந்து உணவு சார்ந்த விஷயங்களும் ஆடை ஆபரணங்கள் சொர்ணங்கள் சார்ந்த விஷயங்கள், தங்கம் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் கலை, கவிதை, கட்டுரை, ஆடம்பர சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனங்கள்னு சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ புது புது வாகனங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கே இந்த குரு பகவான்டே ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காருங்கிறது கணக்கில் வருது. அது எப்படின்னு சொல்லிங்கன்னா வண்டி வாங்காதவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்போ ஏதாவது முதல் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இது தாராளமாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் வண்டி வாகனத்தை கண்டிப்பாக வாங்கலாம். எவ்வளவுதான் நீங்கள் கடன் பட்டாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய வல்லமையும், அதான் நான் முதல் சொன்னேன் விரயம், அது சுப விரயமாக மாற்றுங்கள் என்றேன். கல்யாணம் பண்ணுறது சுப விரயம், அதே மாதிரி வீடு வாங்குறது சுப விரயம், கார் வண்டி வாங்குறது சுப விரயம், இவையெல்லாம் சுப விரயமாக மாற்றினால் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறனால உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு தொழிலிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலாளர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா தொழில் வளர்ந்தால் தொழிலாளர்கள் வளர்வார்கள், தொழிலாளர்களுக்கு நன்மையும் லாபமும் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வியாபாரிகள். நான் வியாபாரம் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா பொன் பொருள் விற்கிறவங்கலேருந்து ஆரம்பித்து உப்பு புளி மிளகா பலசரகம் விற்கிறது வந்து ஆரம்பித்து எல்லாருமே வியாபாரிகள் தான். இந்த வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வியாபாரத்திற்குரிய கிரகம் புதன். அந்த புத பகவானுடைய வீடாகிய கன்னிராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கனால தரகு, நம்ம சொல்கிற புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, இன்னும் சொல்லப்போனால் பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்த பங்கு சந்தை இந்த ஆண்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம கார் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி நான் ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறை, தொழில் சார்ந்த துறைகள், இவையெல்லாம் இந்த காலகட்டங்களில் பங்குச்சந்தையில் ஏற்றம் காணும் அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வட்டம் பங்குச்சந்தை கொஞ்சம் குறையிறக்கான வாய்ப்பு கிடையாது, ஏற்றமே காண்பீர்கள்.
நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்கள். முதல்ல ராஜ உத்தியோகத்தரை பார்க்கும்பொழுது இந்த ராஜ உத்தியோகஸ்தர்காரர்களுக்கு இந்த ஆண்டு மாற்றங்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. பணி மாற்றங்கள் அல்லது வேலையிலேயே சில பணிச்சுமைகள், கூடுதல் அடிஷனல் பொறுப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அவைகளால் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசு சாரா தனியார் துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த வட்டம் காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்கப் போகிறது. அதை அவர்கள் பயன்படுத்தினால் அடுத்து வரும் காலகட்டங்களுக்கு இன்னும் பலனுள்ள விஷயமாக அமையப் போகிறது. அதனால் பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கப் போகிறது. அடுத்து மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே, ரிஷபராசிக்காரங்களே, இந்த வருஷம் உண்மையிலே அருமையான யோகம் உங்களுக்கு தான் நல்லா கிடைக்க போகுது. ஏன்னா கல்விக்குரிய புதனை குரு பகவான் பார்வையில் பார்த்து கொண்டே இருக்க, அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பலனினால் நிச்சயமாக பயன் கிடைக்கும். 12 ராசிகளை காலபுருஷ தத்துவம்னு சொல்லி 10ஆம் இடம் என்றால் மகர ராசி, அந்த மகர ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதனால் இந்த ஆண்டு முழுவதுமே தொழில் சார்ந்த கல்வி படிப்பவர்களுக்கும் தொழிலை அடிப்படையாக கொண்டு பாடம் படிப்பவர்களுக்கும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது இந்த வட்டம் தொழில் அவ்வளோ ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நாங்கள் நல்ல யோகங்கள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்யப்படும். குருவின் நேரடி பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயிட வீடாகிய விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அந்நிய நபர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே மகிழ்ச்சியும் குதூகலமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும், தாய் வழி சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. சில நேரங்களில் உறவினர்களால் கூட நன்மைகள் கிடைக்கும். அதே உறவினர்களால் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனையை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டீர்களானால் நன்மையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வட்டம் நல்ல பலம் பலனோடு கிடைப்பதற்கு, பலமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த பலமெல்லாம் நமக்கு முழுமையாக பலனாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி என்பதே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நீங்கள் வழிபட செய்யும் பொழுது இந்த தமிழகத்திலே குரு பகவானுடைய ஆலயங்களில் எங்கெல்லாம் குரு பகவான் தனித்து அமர்ந்திருக்கின்றாரோ அந்த இடங்களில் அவர் வழிபாடு பண்ணுவது மிக சால சிறந்தது. அதன்படி முதல் சொன்ன மாதிரி திருச்செந்தூரில் அவர் தனியாக அமர்ந்திருக்கின்றார். பட்டமங்கலம், திட்டை, தென்திட்டைன்னு சொல்லக்கூடிய திட்டை, அடுத்து குரு ஸ்தலங்கள். இந்த இடங்கள்லாம் நீங்கள் போய் ஒரு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சகல நன்மைகளையும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த வட்டம் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் நிறைய தரப்போகிறார். ஏன்னா குரு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் தான் காசு பணத்துக்கு அதிபதி. சுக்கிரன் வந்து லிக்விட் கேஷு, குரு வந்து அதாவது பெரிய அளவுக்கு கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்டவர் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றப்ப நிறைய கொடுக்க போகிறார், லாபாதிபதியும் கூட. அதனால் பணப்பொருளாதாரம் இந்த வட்டம் நிறைய கிடைக்க போகிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னால் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லாமல் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து சுபமாக வாழ்வதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.